அனைவருக்கும் வணக்கம். கேரள மாநிலம் பாலக்காட்டைச் சேர்ந்தவர் நிமிஷா பிரியா. இவர் ஏமன் நாட்டில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் செவிலியராக சில ஆண்டுகள் பணியாற்றினார். அப்போது அவரது கணவர் மற்றும் மகளும் அங்குதான் இருந்தனர். இந்த நிலையில் ஏமன் நாட்டில் கொலை வழக்கு ஒன்றில் கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை அந்நாட்டு அதிபர் ரஷாத் அல் அலிமி உறுதி செய்துள்ளார். என்ன நடந்ததுன்னு முழுமையாக இந்த பதிவில பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இதற்கிடையே கேரள செவிலியரை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சட்டப்படி உள்ள வாய்ப்புகள் குறித்து ஆலோசித்து வருவதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளுக்கு நமது நாட்டிலிருந்து வேலைக்குச் செல்வோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அதிகளவில் வேலைக்காகச் செல்வார்கள். அதிலும் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்தவர்களே வேலைக்காக அதிகம் மத்திய கிழக்கு நாடுகளுக்குச் செல்கிறார்கள். அப்படி மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஏமன் நாட்டிற்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வேலைக்காக கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியா என்பவர் சென்றார். கடந்த 2017ஆம் ஆண்டு அவர் ஏமன் நாட்டவர் ஒருவரை கொன்றதாக கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதை எதிர்த்து ஏமன் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இருப்பினும் கடந்தாண்டு நவம்பர் மாதமே மேல்முறையீட்டு மனுவையும் அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் டிஸ்மிஸ் செய்தது. அதைத் தொடர்ந்து அந்நாட்டு அதிபரிடம் இது தொடர்பாக முறையீடு செய்யப்பட்டது. இந்தச் சூழலில்தான் தற்போது சிறையில் உள்ள கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கான மரண தண்டனையை ஏமன் அதிபர் ரஷாத் அல் அலிமி உறுதி செய்துள்ளார். அவருக்கு அடுத்த ஒரு மாதத்தில் மரண தண்டனை விதிக்கப்படலாம் என்று அந்நாட்டு ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இந்த செய்தி நிமிஷா பிரியாவின் குடும்பத்தினருக்கு அதிர்ச்சி தருவதாக இருக்கிறது. ஏற்கனவே அவரது தாயார் வயதான பிரேமா குமாரி மகளை விடுவிக்க இரத்த பணம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த ஏமன் நாட்டிற்குச் சென்றுள்ள நிலையில் இந்த உத்தரவு பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஏமன் நாட்டின் சட்டப்படி கொலையான நபரின் குடும்பத்தினர் குறிப்பிடும் இரத்த பணம் தொகையை அளித்து அவர்களிடம் மன்னிப்பு கோரலாம். அந்த குடும்பத்தினர் மன்னித்தால் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை வழங்கப்படாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே செவிலியர் பிரியாவை இந்தியா அழைத்து வர தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பிரியாவின் குடும்பத்தினர் தற்போதுள்ள வழிகளை ஆராய்ந்து வருகிறார்கள். இந்த விஷயத்தில் நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்யத் தயாராக இருக்கிறோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் பாலக்காட்டைச் சேர்ந்தவர் நிமிஷா பிரியா. இவர் ஏமன் நாட்டில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் செவிலியராக சில ஆண்டுகள் பணியாற்றினார். அப்போது அவரது கணவர் மற்றும் மகளும் அங்குதான் இருந்தனர். இருப்பினும் நிதி சிக்கல் காரணமாக அவரது கணவர் மற்றும் மகளும் 2014ஆம் ஆண்டு இந்தியா திரும்பினர்.
அப்போது ஏமனில் உள்நாட்டுப் போர் தீவிரமடைந்ததால் அவர்களால் மீண்டும் ஏமன் செல்ல முடியவில்லை. உள்நாட்டுப் போர் உள்ளிட்ட சிக்கல்களால் நிதி நெருக்கடியைச் சந்தித்த நிமிஷா சொந்தமாக ஒரு கிளினிக் வைக்க மஹ்தி என்பவரின் உதவியை கோரியுள்ளார். ஏமன் நாட்டின் சட்டப்படி அந்நாட்டுக் குடிமக்கள் மட்டுமே இதுபோல கிளினிக் வைக்க முடியும் என்பதால் அவர் மஹ்தி உதவியை நாடியுள்ளார். அதைத் தொடர்ந்து 2015 நிமிஷா இந்தியா வந்த நிலையில் அப்போது மஹ்தியும் உடன் வந்துள்ளார். அப்பொழுது தனது திருமண போட்டோக்களை மஹ்தி திருடியதாகவும் நிமிஷா கூறுகிறார். ஏமன் திரும்பிய பிறகு அந்த போட்டோக்களை மார்பிங் செய்த மஹ்தி தங்கள் இருவருக்கும் திருமணம் நடந்ததாக கூறியிருக்கிறார். கிளினிக்கின் உரிமை ஆவணங்களையும் மோசடி செய்த அவர் மார்பிங் படங்களை காட்டி இருவருக்கும் திருமணம் நடந்ததால் வருமானம் மொத்தமும் தனக்கே சொந்தம் என்றும் கூறியுள்ளார். ஒரு கட்டத்தில் நிமிஷாவின் பாஸ்போர்ட்டை பிடுங்கி வைத்த மஹ்தி சித்திரவதை செய்யவும் தொடங்கியுள்ளார். இது தொடர்பாக முதலில் நிமிஷா உள்ளூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இருப்பினும் அப்போது மஹ்தி மீது நடவடிக்கை எடுக்காமல் நிமிஷாவை ஒரு வாரம் சிறையில் அடைத்துள்ளனர். இந்தச் சூழலில்தான் கடந்த 2017ஆம் ஆண்டு தனது கிளினிக் அருகே உள்ள ஜெயில் வார்டனை நிமிஷா சந்தித்துள்ளார். அந்த சிறையில்தான் மஹ்தி வேறு குற்றங்களுக்காக சிறையில் இருந்துள்ளார். மஹ்திவுக்கு மயக்க மருந்து கொடுத்து பாஸ்போர்ட்டை எடுத்துக் கொள்ளுமாறு அந்த ஜெயிலர் ஐடியா கொடுத்துள்ளார். அதைக் கேட்டு மஹ்திவுக்கு பிரியா மயக்க மருந்து கொடுத்துள்ளார். இருப்பினும் அப்போது மயக்க மருந்து ஓவர்டோஸ் ஆனதில் மஹ்தி உயிரிழந்ததாக நிமிஷா பிரியா தனது நீதிமன்ற ஆவணங்களில் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கிலேயே அவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அவரை மீட்டு வரவே அவரது தாய் தனியாளாக ஏமன் நாட்டில் போராடி வருகிறார். மத்திய அரசால் நிமிஷா பிரியா காப்பாற்றப்படுவார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.